ஹாய் மக்கள்ஸ், காலை வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி அமாவாசை. ஸோ அமாவாசை பூஜைக்காக காலையில் எழுந்து குளிச்சுட்டு ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்கு. ஸோ
அமாவாசை அன்று தலைக்கு குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அது ஏன் உங்களுக்கு தெரிஞ்சால் ஷார்ட்ஸில் போய் பதில் சொல்லுங்கள்.
ஸோ வாங்க, இன்றைக்கி அமாவாசைக்கு என்னென்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். மார்னிங்கே சாப்பாடு வந்து வச்சாச்சு. சாப்பாடு இன்னைக்கு குக்கரில் வைக்கலாம். ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பாடு சமைக்க போகிறேன்ட்டு குண்டால வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பருப்பு போட்டாச்சு. பருப்பு வெந்தாலே இந்த மாதிரி எடுத்து பாருங்க. எந்த குக்கர் வாங்கினாலும் சேம் ப்ராப்ளம். எங்கள் குக்கர் வாங்குங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது, இந்த மாதிரி மாடலேஷன் அப்படின்னு வாங்க. எந்த குக்கர் வாங்கினாலும் சேம் இதே தான். ஸோ எல்லா லேடிஸ்க்குமே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவீங்கன்றது எனக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்னென்ன பொரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், முருங்கீரை கிடைச்சா முருங்கீரை பொரியல், இந்த 3 பொரியல் செஞ்சிடலாம். ஸோ வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணலான்னா டைம் இல்லை. 8:30க்குள்ளே நான் சமையல் முடிச்சாகணும், பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு. ஸோ அதனால் ஃபுல் வீடியோ, சமையல் வீடியோ, குக்கிங் வீடியோ வரவே வராது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எட்டி பார்த்துக்கலாம் என்ன பொரியல் செய்கிறேன்றது. சாப்பாடு வேகலை. ஒரு வழியாக வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வச்சிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக 10:30 மணிக்கெல்லாம் சமையல் முடிச்சிட்டேன். பட் 1 மணிக்கு மேலே தான் பூஜை பண்ணணும். இன்றைக்கி அமாவாசை பார்த்திங்கன்னா லைக் 12:50 ஒரு 1 o'clock மேலே தான் ஸ்டார்ட் ஆகும்ன்ட்டாங்க. ஸோ அதனால் சமையலெல்லாம் முடித்து கிச்சனெல்லாம் இற கட்டிட்டு வாஷிங்க்காக வெளியே வந்துட்டேன். ஸோ சாமான் கழுவுனோன்னா வெளியே ஒரு ஷிங்க்கு நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குது. உள்ளே வந்து அப்படியே கழுவுறத விட இங்கே வந்து காத்தோட்டமாக கழுவுறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்டு ஓவராலாக சாமானும் கழுவி கழுவி இங்கே வச்சுட்டு இருக்கேன். கிச்சன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. சமையலும் செஞ்சு வச்சாச்சு. சாம்பார், ரசம், 2 பொரியல், ரைஸ் அங்கே வச்சுருக்கேன். அண்ட் ரைஸு இன்றைக்கி சிம்பிள் தான். ஸோ அதனால் ரைஸ், சாம்பார், ரசம், வாழைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல். ஸோ இந்த பக்கெட் எங்கே வாங்கினேன்னு கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஸோ சூப்பரான பக்கெட், எனக்கு ரொம்பவே பிடிச்சி ஒரு 3 பக்கெட் வாங்கினேன். சட்னி, குட்டியான பொரியல் எல்லாம் போட்டு சர்வ் பண்ணும்போது சூப்பராகவே இருக்கும். சிக்பேட்டில் தான் வாங்கினேன், பெங்களூரில் 3 பீஸ் வாங்கியிருந்தேன். 2 தான் இன்றைக்கி யூஸ் ஆச்சு. ஸோ இது மாதிரி குட்டி குட்டியான ப்ராடக்ட்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். I think MRP 200 250 எனக்கு தெரியல. ஒரு 3 பீஸ் மட்டும் வாங்கியிருந்தேன். ஸோ பாருங்கள், அவுட்டர் வந்து நம்மளுக்கு அப்படியே சூப்பராக ஒரு ஷிங்க் வச்சுருக்கேன். அழகாக இங்கே வாஷ் பண்ணிக்கலாம் நம்ம எது வேணாலும். பட் இங்கேயுமே இன்னும் ஒர்க் இருக்குது. பேக்ரவுண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா டைல்ஸ் வரும். அண்ட் இந்த ஃப்ளோர் எல்லாமே பார்த்திங்கன்னா டைல்ஸ் வரும். ஸோ இன்னுமே பேக் சைடு வந்து கவர் ஆகலை. ஸோ ஒரே வாட்டி எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம டைல்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்றதுனால பெண்டிங்கில் இருக்குது. ஸோ நம்ம போட்ட எல்லா விதைகள் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இந்த மாதிரி வர ஸ்டார்ட் ஆகிருக்கு முளைகளா. இந்த சைடு பார்த்திங்கன்னா காட்டு தக்காளி போட்டிருந்தேன், கத்திரிக்காய் போட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அண்ணாத்தை வந்து இந்த டாக் தொல்லை தாங்கலை. அண்ணாத்தை வந்து 2 நாய் வளர்க்குறாங்க, டோரா அண்ட் ரோசி. உங்களுக்கே தெரியும், பிளாக் அண்ட் ஒயிட்டு. ஸோ மற்ற ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாமே வந்து செவ்வர வழியாக குதிச்சு அந்த பக்கம் போயிடுது. ஸோ இந்த லெவலுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம கட்டினது. இப்போ வந்து டாக் சேஃப்டிக்காக இந்த மாதிரி திருப்பி இன்னும் ஒரு 3 கல் மேலே வரசி அடுக்கியாச்சு. ஃபுல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கார்டன் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு போடுறேன். இன்றைக்கி கொஞ்சம் பிஸின்றதுனால. ஸோ இந்த வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு மேலே போய் துணி எடுக்கணும். க்ளவுடியாக தான் இருக்குது. நேற்று ஒரு நாள் மட்டும்தாங்க செம்ம வெயில் காஞ்சிச்சு. திருப்பி அகெயின் இன்றைக்கி வெயில் இருக்கும் அப்படின்னு ஏமாந்தா வெயிலே இல்லை, க்ளவுடியாக இருக்குது. நான் போய் எல்லா துணியும் எடுக்க வேண்டியது தான். ஸோ ஸ்கூல் விண்டோலேருந்து குட்டி குட்டி பசங்க எட்டி பார்த்துட்டு ஒரே பேசி நமக்களை பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? தெரியுதுங்களா? ஐயோ வீடியோ அப்படின்னு கத்துறாங்க பசங்க. ஸோ ஐயோ வீடியோவா? வீடியோவில் நீங்கள் வரமாட்டீங்க குட்டீஸ், பயப்படாதீங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா துணியாக காயுது. ஸோ நான் சொன்ன மாதிரி க்ளவுடியாக இருக்குது. அண்ட் மழை வந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அங்கே பத்தலன்னு இங்கே கீழே வேறு. ஸோ நம்ம இங்கே மேலே ஷீட் எல்லாத்தையும் இறக்கிட்டு அப்புறமா தான் இந்த என்ன சொல்கிறது துணி வந்துறதுக்காக அந்த ஆங்கிள்ஸ் எல்லாம் போடணும். ஸோ கீழே இருந்து மேலே ஏறி வரத்துக்குள்ளே மூச்சு வாங்குதுங்க, வயசாகிட்டே போகுது இல்லையா? ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுவீங்க எனக்கு தெரியும். பட் ஆனாலும் நோ ப்ராப்ளம், இருக்கிறது தானே சொல்லிகிட்ருக்கேன். ஓகே மக்கள்ஸ், கடகடன்னு துணியை எடுத்து போட்டுடலாம்.
ஆயிடுச்சு. அமாவாசை பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாழைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார். ஸோ ஆக்சுவலி நிறைய பேர் கிச்சன் டூர் கேட்டிருந்தீங்க. கம்பல்சரி கூடிய சீக்கிரத்தில் வந்து கிச்சன் டூர் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணவும். இவ்வளோதாங்க, பெருசாக எதுவும் கிச்சனுக்குன்னு தனியாக டூர் போடவே தேவையில்லை. இவ்வளோ தான் இருக்குது. ஸ்டோரேஜ் ப்ளேஸ் ரொம்ப கம்மி தான். 3 பாஸ்கெட்ஸ் வச்சுருக்கேன். எல்லார் வீட்லேயும் 2ன்ற மாதிரி நான் 3யாக டிவைட் பண்ணியிருக்கேன். OTG, மைக்ரோவோ, ஸ்டோரேஜ் பிளேஸ். கற்பூரம் ஏற்றியாச்சு. இது வந்து நாலாவது அமாவாசை நம்ம புது வீட்டுக்கு வந்து கும்பிட்டுட்ருக்கோம். நாலாவது அமாவாசை. ஆனால் வந்து 5 மாதத்துக்கு ஆச்சு. ஃபஸ்ட் அமாவாசை கும்பிடல, ஏன்னா அத்தை மாமா இங்கே இருக்கல. அதனால் செகண்ட் மந்த்லேருந்து தான் அமாவாசை கும்பிட ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நாட்கள் ஓடிட்டே இருக்குது. 4 மாதம் முழுசாக ஆயிடுச்சு. March, April, May, June, July, August. ஓ, 6 மாதமே ஆயிடுச்சு. 6 மாதம் எப்படி ஓடிச்சேனே தெரியாமல் ஓடிடுச்சு.
ஸோ ஆக்சுவலி அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து கற்பூரம் ஏற்றக்கூடாது, அப்பா அம்மா இல்லாதவங்க தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் யாருக்கன்னா தெரிஞ்சுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஜஸ்ட் லைக் எல்லாத்துக்கும் ரீசன் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ அதே மாதிரி ஒரு பொழுதும் அவ்வளோதான், அவங்க தான் இருக்கணும், நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது சொல்லுங்கள். நான் சஷாங்காக ஒரு பொழுது இருக்கேன்னா ஒத்துக்கல, அத்தை இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ அதனால் ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்றதுனால கேட்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஹஸ்பண்டோட ஆயா தாத்தா.
எப்போ வந்துடுது மாமா? பாருங்க, காக்கா வந்துச்சு பாருங்க. காக்கா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுதான் நம்மளுக்கு தேவை. பூஜை பண்ணுறது பெருசு இல்லை, காக்காக்கு வச்ச உடனே காக்கா வந்து சாப்பிடணும். அப்போ தான் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். லைனாக ஒரு ஒரு காக்காவாக வராங்க. வந்து காம்பவுண்டில் உக்காந்துட்டாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அமாவாசை பூஜை முடிஞ்சது. சூப்பராக அமாவாசை கும்பிட்டாச்சு. ஸோ மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம். என்னப்பா கூப்பிட்ற? சாப்பிடுப்பா, உனக்கு வச்சாச்சு, சாப்பிடு தங்கம்.
கத்தினே இருந்தான், 12லேருந்தே கத்தினே இருந்தான். சரி பொட்டலம் மிச்சம் இருந்துச்சு, மிச்சம் மோட்டர்ஸ் வந்து பொட்டலம் அது கொண்டு போட்டேன். அது வந்து சாப்பிட்டு போச்சு. அந்த சாப்பாடு கூட போடல, அப்புறமா போடலான்னு விட்டேன். மூஞ்சி காமி, மூஞ்சி காமி, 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 மூஞ்சி காமி. பசி எடுத்து சொன்னேன் நான் உனக்கு. வச்சு சாப்பாடு கூட சாப்பிடல.